Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் தலித் கிறிஸ்தவர்களின் தேசிய பேரவையினுடைய தலைவரும் லுத்தரன் முன்னேற்ற இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் லுத்தரன் தமிழ் திருச்சபையினுடைய முன்னாள் செயலரும் இடி சார்லஸ் அவர்கள் வந்திருக்காங்க நம்ம அரங்கத்துக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம்.
இன்றைக்கு வந்து சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கை திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி கட்டில் ஏறி ஒரு நான்கு ஆண்டுகள் ஆகிறது. இந்த திமுக அரசு தலித் கிறிஸ்தவருடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொண்டார்களா?
திராவிட முன்னேற்ற கழக அரசு கிறிஸ்தவர்கள் மற்றும் தலித் கிறிஸ்தவர்களுக்காக தேர்தலுக்கு முன்னால் சொன்ன வாக்குறுதிகளில் சற்றேறக்குறைய தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நிறைவேற்றிவிட்டார்கள். அதற்கான அரசு ஆணைகளையும் வெளியிட்டுள்ளார்கள்.
என்னென்ன அது குறிப்பாக உம்
குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலினத்தில் சேர்க்க வேண்டும் என்பது எழுபத்தி ஐந்து ஆண்டு கால போராட்டம். இதற்காக ஒன்றிய அரசிடம் பல போராட்டங்களை நடத்தி சிறைச்சாலைகளுக்கு சென்று தற்போது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்துள்ளோம். ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி ரங்கநாதன், ஜஸ்டிஸ் ரங்கநாதன் அவர்களுடைய கமிஷனுடைய பரிந்துரையின்படி பௌத்த மதத்தை தழுவியவர்களுக்கும் சீக்கிய மதத்தை தழுவியவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்ற அந்த பட்டியலின உரிமையை தலித் கிறிஸ்தவ மக்களுக்கும் தலித் இஸ்லாமிய மக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அந்த பரிந்துரை சொல்லியிருக்கிறது. ஆனால் அந்த பரிந்துரையை இது நாள் வரை மத்திய அரசு ஏற்று நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது எங்களுடைய வருத்தமான ஒரு கருத்து. அதை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம். இரண்டாவதாக, ஒன்றிய அரசை ஆளுகின்ற கட்சிகளிடம் நாங்கள் வந்து கோரிக்கை வைத்தோம். அப்போது கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை ஒன்றிய அரசிற்கு அனுப்பியிருக்கிறார்கள். இது கடந்த கால வரலாறு. தற்போது இருக்கின்ற முதல்வர் மாண்புமிகு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களும் சட்டமன்றத்திலே எங்களுடைய கோரிக்கையை ஏற்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை ஒன்றிய அரசிற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது முதலாவதாக நான் குறிப்பிட வேண்டியது. ஒரு லுத்ரன் திருச்சபையினுடைய முன்னாள் செயலர் என்ற நிலையிலே நான் இந்த திருச்சபையை தமிழகத்திலே, ஏன் இந்திய துணைக்கண்டத்திலே கொண்டு வந்த ஜெர்மன் மிஷனரி சீகன்பால்க் அவர்கள் தரங்கம்பாடியிலே தரையிறங்கினார்கள். நீங்களும் இதை குறித்து அப்போது பேட்டியெல்லாம் எடுத்திருக்கிறீர்கள்.
கண்டிப்பா.
அவருக்கு தரங்கம்பாடியிலே ஒரு சிலை அமைக்க வேண்டும், இல்லை என்றால் ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று நான் கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்தே நான் கோரிக்கை வைத்தேன்.
மணிமண்டபம்
அப்போது இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் நான் பருதிகளை எழுதி அப்போது செய்தித்துறை அமைச்சராக இருந்தார்கள். அவர்களையும் சந்தித்து நான் கோரிக்கை கொடுத்தேன். இப்போது மு க ஸ்டாலின் வருவார், விடியலை தருவார் என்ற நிகழ்ச்சி கிராமந்தோறும் இருந்தபோது எங்கள் திருச்சபை மக்கள் ஆங்காங்கே சென்று அவரை சந்தித்து இந்த மனுவை கொடுத்தார்கள். அதை ஏற்று பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களும் கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தை சார்ந்த இனிகோ சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் இனிகோ இருதயராஜ் அவர்களும் சட்டமன்றத்திலே பேசினார்கள். அதன் பயனாக தரங்கம்பாடி பொறையார் பகுதியிலே அரசு நிலத்தை ஒதுக்கி மணிமண்டபம் கட்டுவதற்கு ஆணை பிறப்பித்துள்ளார்கள். இது இல்லாமல் உபதேசியார்களுக்கு உதவி, கல்லறை கட்டுவதற்கு உதவி என்று பல்வேறு விதமான உதவிகளுக்குரிய ஆணைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லியிருக்கின்றது. இன்னொன்று, குறிப்பாக கொடுங்கையூர் பகுதியிலே கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அடக்கம் செய்வதற்கான ஒரு மூன்று ஏக்கர் நிலத்தை, கிறிஸ்தவர்களுக்கு மூன்று ஏக்கர் நிலம், இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுக்கு என்று இது பண்ணும்போது கிறிஸ்தவர்களுக்கும் அதை ஒதுக்கி பேராயர் மோகன்தாஸ் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு சென்று அதற்காக இது அதற்காக அந்த பணியும் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படி அவர்கள் சொன்னதையும் அல்லது சொல்லாததை அவ்வப்போது வருகின்ற கோரிக்கைகளையும் திமுக அரசு செய்து வருகின்றது. அதற்கு நாங்கள் மனப்பூர்வமான நன்றிகளையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சொல்லிட்டீங்க, இன்னும் ஐந்து சதவீதம் நீங்க எதை எதிர்பார்க்கறீங்க?
குறிப்பாக கடந்த பதினாறாம் தேதி தமிழ்நாடு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழக தலைவர் திரு பெர்னாண்டஸ் ரத்தனராஜ் அவர்களை நாங்கள் சந்தித்தோம். சந்தித்து இது போல நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் ஒன்றிய அரசிற்கு பல்வேறுமான கோரிக்கைகளை நியமித்தாலும் திரும்பவுமாக ஒரு கமிஷன் போட்டிருக்கிறாங்க இதை விசாரிக்கிறது ஒன்றிய அரசு. ஜஸ்டிஸ் கே ஜி பாலகிருஷ்ணா என்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையிலே மீண்டுமாக தலித் கிறிஸ்தவர்களுக்கு பட்டியலின ஒதுக்கீடு தருவதற்கு சாத்தியம் உண்டா என்பதை குறித்து விசாரிப்பதற்கு ஒரு கமிஷன் போட்டிருக்கிறாங்க. நான் இந்த தலித் கிறிஸ்தவர்கள் தேசிய பேரவையினுடைய பொதுச் செயலாளராக முன்னால் இருக்கும் பொழுது ஒரு வழக்கு தொடுத்தோம். எங்களுடைய அருமையான சகோதரர் பெர்னாண்டஸ் என்ற ஒரு உச்ச நீதிமன்ற பெர்னாண்டஸ் இல்ல பிராங்க்லின் சீசர் என்ற ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் மூலமாக நாங்கள் தொடுத்தோம். அப்போது இங்கு இருக்கின்ற பேராசிரியர் மேரி ஜான் எல்லாம் சேர்ந்து அந்த வழக்கை தொடுத்தோம். அந்த வழக்கு இன்றைக்கு நிலுவையில் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே ஒரு இடைக்கால நிவாரணமாக தலித் கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு வழங்குகின்ற அந்த இடஒதுக்கீட்டில் நாலு புள்ளி ஆறு சதவீதம் ஏன் எங்களுக்கு வழங்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கை அவரோட நாங்கள் செலுத்தினோம். அவர் இது நல்ல கோரிக்கை, நீங்கள் முதல்வரை சந்திப்பதற்கு ஆக வேண்டிய காரியங்களை நீங்கள் பாருங்கள், மக்களிடம் சென்று இந்த கருத்தை தெரிவியுங்கள், மக்கள் கருத்தை முதல்வருக்கு சொல்லுங்கள் என்று
ஏற்கனவே வந்து திமுக இதே திராவிட முன்னேற்ற கட்சி ஆட்சியில வந்து கலைஞர் ஐயா அவர்கள் வந்து மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து கிறிஸ்தவருக்கு வந்து உள் ஒதுக்கீடு பண்ணாரு. அதை நீங்க ஏற்கல. கிறிஸ்தவர்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனாலதான் வந்து அந்த இது வந்து கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப புதுசா வந்து தலித் கிறிஸ்தவர்களுக்கு உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கை ஆஹ் நிறைவேற்ற அரசிடம் நீங்க கோரிக்கை வைக்க போறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
வைக்க போறோம்.
ம்
அதை அவர்களை சந்தித்து இது மாதிரி நாங்கள் சொல்லிட்டு, நாங்க ஆறு பேர் கொண்ட குழு, நான், ரெவரண்ட் கிறிஸ்டோபர் தர்மராஜ் என்ற சிஎஸ்ஐ பாதிரியார், ரெவரண்ட் ஜெபசிங், பேராசிரியர் மேரி ஜான், பேராசிரியர் மேத்யூஸ், வக்கீல் இனிகோ, அட்வொகேட் இனிகோன்னு ஒருத்தர், அப்புறம் தம்பி செபாஸ்டியன் ஒருத்தர், இப்படி இன்னும் ஒரு சிலர், இவர்களை கொண்ட ஒரு குழு நாங்கள் எல்லாரையும் அரசியல் தலைவர்களை எல்லாம் சந்திக்க போகின்றோம்.
ம் ம் ம்
அதற்கு அதை நாங்கள் சந்தித்து அந்த சிறுபான்மையினுடைய தலைவர் ரெவரண்ட் ஃபாதர் ஜோ அருண் அவரையும் நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம்.
ஜோ
இதை இந்த கோரிக்கையை ஏன் வந்து நீங்க கேட்கறீங்க? முதல்வர் அவர்கள் கலைஞர் கலைஞர் முதல்வராக இருக்கும் போதே இதை கொடுத்ததை வேணான்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி. காரணம், அன்றைக்கு முதல்வர் கலைஞர் முதல்வராக இருக்கும் போது கிறிஸ்தவர்களுக்கு உள்ஒதுக்கீடு மூன்று சதவீதம் கொடுத்தார். ஆனால் உயர்ஜாதி பேராயர்கள் இது தங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அப்போது எங்களுக்கு உண்மையிலுமே சொல்ல போனா அந்த அளவிற்கு விழிப்புணர்வு இல்லை. அவர் அவர் காய் உள்ளத்தோடு கொடுத்த அந்த உள் ஒதுக்கீட்டை அவர்கள் நிராகரித்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அந்த உள் ஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு அருந்ததியர்கள் பயனடைகிறார்கள். தலித் அதோடு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவர்கள் என்று இருந்தது. இப்ப கிறிஸ்டியன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா that comes under F C F C வந்துடும்.
B C F C and B C வருது.
ஆமா, தலித் கிறிஸ்தவர்கள் என்றால் பிசியில வரும்.
ஆமா, பிசி. ஆமா,
இப்ப பிசியில இருக்கும்போது இப்ப எங்களை சார்ந்தவர்கள் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரோ ஒரு ஐபிஎஸ் ஆபீசரோ என்ற பெரிய பதவிகளில் எல்லாம் இல்லை. காரணம், இன்றைக்கு இருக்கின்ற போட்டி. அதில் எங்களுக்கு ஒரு உள் ஒதுக்கீடு கொடு. ஈவன் தலித் கிறிஸ்தவர்கள் நேரடியாக ஒரு சட்டமன்றத்திலோ பாராளுமன்ற தொகுதியிலோ போட்டி போட முடியாது. இப்படிப்பட்ட பல்வேறு விதமான ஆமா ஆமா
ஏன்னா அது வந்து பிசி கேட்டகரியில வர்றதுனால அவங்க ரிசர்வ் தொகுதியில நிக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
ஒரு சூழ்நிலை, ஒரு பாரபட்சமான ஒரு நிலை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம் ம்
ஆகவே இதை குறித்து நாங்கள் ஒன்று கூடி திட்டமிட்டு தலைவர்களை சந்திக்க இருக்கின்றோம். இந்த ஒரு காரணத்தினால்தான் கலைஞர் அவர்கள் கொடுத்த உள் ஒதுக்கீடு எங்களுக்கு கிடைக்காமல் போனது.
ம் அதுதான் இப்போ நீங்க வந்து இதனுடைய கோரிக்கை வந்து தமிழகம் உள்ள அத்தனை தலித்து கிறிஸ்துவ மக்களிடம் நேரடியா எடுத்து சொல்லி இதுக்கான ஏதாவது ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஏதாவது திட்டமிட்டு வைத்திருக்கிறீர்களா?
மாநாடு நடத்துவது என்பது மிகுந்த பொருள் செலவு, காலம் வந்து நமக்கு மிக குறுகிய காலம்.
தேர்தல் என்ன நெருங்கி விட்டது இந்த ஆறு.
தேர்தல் நெருங்குவதோடு நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவதற்கு முன்பாகவே சந்திக்க வேண்டும் என்று நாங்கள்
உம்
திட்டமிட்டிருக்கின்றோம் திட்டமிட்டிருக்கின்றோம். அது குறித்து அடுத்தது தேர்தல் வேறு மிக விரைவில் வந்து கொண்டிருக்கின்றது.
உம்
இன்றைக்கு தேர்தல் களம் மிக அதிகமாக சூடுபிடித்து உள்ளது.
அது பிறகு நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, இது முடிச்ச பிறகு அதை நான் தொடரலாம் இருக்கிறேன்.
அதனால வந்து நாங்கள் அதற்கு முன்னாகவே நாங்கள் வந்து பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். குறிப்பாக அந்த நேரத்தில் நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். கடந்த மாதத்திலே நான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் தொல் திருமா எம்பி அவர்களை சந்தித்தோம். சந்தித்து ஒரு கோரிக்கை விடுத்தோம். இது மாதிரி இது நீண்ட காலமாக இது கிடப்பில் கிடைக்கின்றது என்று தலித் கிறிஸ்தவர்களுக்கு பட்டியலின உரிமை வேண்டும் என்று நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அண்ணன். அவர் அடுத்த இரண்டு நாளிலே டெல்லியிலே உள்ள அமைச்சர், சிறுபான்மை நல அமைச்சரை, அவர் மனித உரிமை அமைச்சரை அவர்கள் சந்தித்து, அவரும் விழுப்புரம் தொகுதியினுடைய விசிக எம்பி ரவிக்குமார் அவர்களும் சந்தித்து கடிதம் கொடுத்து ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள்.
ரவிக்குமார்
அது எங்களுக்கு வந்து மிகவும் வந்து மகிழ்ச்சியான ஒரு காரியமாக இருந்தது. இப்போது இருபத்தி ஓராம் தேதி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களையும் ஜவஹர்லா இஸ்லாமிய தலைவர் அவர்களையும் அன்பு சகோதரர் இனிகோ இருதயராஜ் அவர்களையும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களையும் நாங்கள் சந்திக்க உள்ளோம். சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை குறித்து அவர்களிடம் நாங்கள் விவாதிக்க உள்ளோம், கருத்தை தெரிவிக்க உள்ளோம்.
நிச்சயமா வந்து உங்க கோரிக்கை என்பது என்னன்னா நீண்ட காலுடைய கோரிக்கை. அது தலித் கிறிஸ்தவருடைய பல போராட்டங்களுக்கு பிறகு வந்து அதை முன்னெடுத்துக்கக்கூடிய வந்து நல்ல விஷயத்தை நீங்க கையில எடுத்துறீங்க. இப்போ வந்து நம்ம அந்த அரசியலுக்கு போவோம். உங்களுடைய கோரிக்கை நிச்சயமா வந்து தமிழக அரசு நிறைவேற்றுவாங்க நம்பிக்கையில. அடுத்த கட்டமா வந்து இப்ப தேர்தல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திமுகக்கு அடுத்து சிறுபான்மை மக்கள் பெரிதும் நம்பிக்கை வந்தது அதிமுக கட்சி. அம்மையாருக்கு அடுத்தது வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சென்ற தேர்தலை வந்து பாஜகவுடைய கூட்டணி இல்ல, எக்காரணத்திலும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், சிறுபான்மை மக்களை நாங்க ஏமாத்த மாட்டோம், சிறுபான்மை மக்களுக்கு நாங்க எப்பவுமே பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிய எடப்பாடி அவர்கள் சமீபத்துல வந்து பாஜகவுடைய கூட்டணியை வைத்திருப்பது நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அது மிகவும் துரதிர்ஷ்டவசமான ஒன்று. அவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காகவே அப்படிப்பட்ட கூட்டணி, சில விதமான நெருக்கடிகளில் இருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காகவே இந்த கூட்டணி இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக கிறிஸ்தவ சிறுபான்மையினர், இஸ்லாமிய சிறுபான்மையினர்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்தினருக்கு பாஜக மீது இம்மி அளவும் நம்பிக்கை கிடையாது. பஜ்ரங் தள் போன்ற அவர்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்கின்ற அது என்ன டார்ச்சர்ன்னு தான் சொல்லணும், நெருக்கடிகள், கற்பழிப்புகள், கொலைகள், ஆலயங்கள் சூறையாடப்படுவது, மிஷினரிகள் தாக்கப்படுவது, கொல்லப்படுவது, குடும்பத்தோடு எரிக்கப்படுவது, இதையெல்லாம் வந்து எப்பேற்பட்ட மூடி போட்டு மறைத்தாலும்
நெருக்கடி, குடும்பத்தோடு எரிக்க குடும்பத்தோடு எரிக்கப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல.
ஆட்சி காலத்தில், ஆமா, அது ஆட்சி காலத்தில் யார் செஞ்சது, செய்தவர்கள் யார்?
இல்ல, பாஜக ஆட்சி வந்து கடந்த நீங்க பத்தாண்டுகளுக்கு பிறகு பதின பன்னிரெண்டு ஆண்டுகள் தொடங்குது. ஆஹ் இதுவரை வந்து பெரிய அளவுக்கு வந்து கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டதா எந்த ஒரு சம்பவம் நடக்கல அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஏன் நீங்க வந்து பல சம்பவங்கள் நடக்கின்றது
இல்ல, சிறு சிறு இடத்துல வந்து சில பேர் வந்து அரசியல் ஆதாயத்துக்காக வந்து பண்ணலாம்.
இல்ல, அது அது பெரும்பாலான சம்பவங்கள் திட்டமிட்டு மறைக்கப்படுகிறது.
உம் மணிப்பூர் சொல்லுவீங்க.
சொல்லிட்டே போலாம், திட்டமிட்டு மறைக்கப்படுகின்றது.
உம் உம்
இன்றைக்கு கிறிஸ்தவர்களால் வடகிழக்கு பகுதிகளிலே, மகாராஷ்டிரம், பீகார், ஒரிசா போன்ற பகுதிகளிலே முழுமையாக தங்களுடைய மத உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத ஒரு இக்கட்டான சூழலிலே நெருப்பிலிட்ட புழுவாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வெளிப்படுத்த முடியாது. எட்டாவது டெமோக்ராட் இந்தியான்னு சொல்லுவாங்க.
சொல்லுவதெல்லாம் வந்து நிறைய நிகழ்ச்சிகள், நிறைய செய்திகள், பிரதான் மந்திரி என்று பலவிதமான திட்டங்கள் எல்லாம் வெளியில் வருகின்றது. பார்ப்பதற்கு எல்லாமே இலங்கா அலங்காரமாக இருக்கிறது.
சரி, இப்போ வந்து அதிமுக கூட்டணியை வந்து மக்கள் வந்து தலித் கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா?
நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. நோ காம்ப்ரமைஸ்.
உங்களுடைய உங்களுடைய கோரிக்கை, நீங்க இப்ப கேட்கக்கூடிய அந்த நாலு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை நாங்கள் நிறைவேற்றோம் சொல்லிட்டு உறுதியோட வந்து எடப்பாடி சொன்னார்னா நீங்க அதை ஏத்துப்பீங்களா, ஏத்த மாட்டீங்களா?
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம் என்று சொல்லுவதுங்கிறது வேறு. இவர்கள் கூட்டணி வைத்திருப்பது பாஜகவால். இதுல ரெண்டு விதமான ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆரம்பத்திலே வந்துருச்சு. மாண்புமிகு மத்திய அமைச்சர் amithsha அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து சென்ற பிறகு கொடுத்த அந்த அறிக்கையில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இங்கே அகில இந்திய அதிமுக மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களோ அல்லது செங்கோட்டையன் அவர்களோ அவர்களுடைய அறிக்கையில் சொல்லும் பொழுது தமிழகத்தில் அதிமுக மட்டும்தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி கிடையாது என்று சொல்கிறார்கள்.
இல்ல, அது வாஸ்தவமா நீங்க சொல்றது வந்து உண்மையான விஷயங்கள் தான். கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றீங்க ஸ்டேட்மெண்ட்ல. இப்ப நேற்றைய தினம் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக இருக்கக்கூடிய த தலைவர்கள் யாரும் வந்து தலைமையிடம் கேட்காமல் எந்த ஒரு கருத்துக்களும் நீங்க தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து அதுல ஏதோ ஒரு அழுத்தத்தினால தானே சொல்லியிருக்காரு.
கடிவாளம் போட்டாச்சுன்ன பிறகு இவர்கள் எப்படி கோரிக்கை எங்களுக்கு நிறைவேற்றி தர முடியும்?
ம்
இப்ப நான் இருக்கிற நான் சுதந்திரமா என்னுடைய நிர்வாகத்தை செய்ய முடியாமல் என்னுடைய நிர்வாகம் அத்தனையும் அடுத்தவர்களுடைய கையில் கடிவாளம் போட்டு இருக்கும்பொழுது உங்கள்கிட்ட நான் சொன்ன வாக்குறுதியை என்னால் எப்படி நிறைவேற்ற முடியும்?
ம் ம்
இரண்டாவது காரியம், ஒரு நிர்வாகம் என்றால் ஒட்டுமொத்தமான கருத்து ஒற்றுமை இருக்க வேண்டும்.
ம் ம்
அங்கே நிச்சயமாக இருக்காது. ஒண்ணு த தவளை தரைக்கு இழுக்கும், தவளை தண்ணிக்கு இழுக்கும், எலி தரைக்கு இழுக்கிற கதை தான்.
ம் ம்.
ஆகவே அங்க வந்து அது அவர்கள் கோரிக்கையை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, திமுக வந்து வெறும் தலித் கிறிஸ்துவ மக்களையும் சரி, சிறுபான்மை மக்களையும் சரி, தேர்தலுக்கு மட்டும்தான் அவங்க பயன்படுத்திப்பாங்க. தேர்தலுக்கு பிறகு வந்து ஆஹ் அவங்களுக்கு உரிய மரியாதை தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா நீங்க வந்து அது முத முதலாவே நீங்க சொல்லிட்டீங்க, எங்களுடைய கோரிக்கை வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வந்து திமுக அரசு நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு, இது எந்த அடிப்படையில எடுத்துக்கலாம்? முழுமையா வந்து உங்களுக்கு பாதுகாப்பான அரசு திமுக அரசுன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக வந்து சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான அரசு தான் திமுக அரசு. அது எங்களுடைய அனுபவத்தின் மூலமாக நாங்கள் சொல்லுகின்றோம். எங்களுடைய கோரிக்கைகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோரிக்கைகள் இல்லது விடுபட்டு இருந்தாலும் அவர்களே அதை பார்த்து இதை என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கு.
ம். ம்.
எடுத்த உடனே முதல்வரை போய் நாங்கள் சந்திக்க முடியவில்லை என்றாலும் ஆஹ் கிறிஸ்தவர்கள் எப்படின்னா அங்கே நாங்கள் வந்து திருச்சியில் இருக்கிற மாண்புமிகு நேரு அவர்களை நாங்கள் சந்திப்போம்.
ம். ம்.
அப்புறம் இங்கே திருவண்ணாமலையில் இருக்கிற மாண்புமிகு ஏ வேலு அண்ணன் அவர்களை சந்திப்போம்.
ம்.
இப்போது இனிகோ இருதயராஜ் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம்.
ம்.
ஐ பெரியசாமி அமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்து நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்வோம்.
உங்களுடைய கோரிக்கை வைக்க.
இப்படி எங்களுக்கு வந்து வழி.
சரி, இப்போ திமுக அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்சிகளை சார்ந்து இதுவரை நீங்க அரசியல் பயணம் செய்த நீங்கள் இப்ப புதிதா வந்து மூன்றாவதாக வந்து vijay வந்து தமி- tamilaga vetri kalagam, அஹ் அவர் வந்து மறுபடியும் நான் தேர்தலை சந்திக்க போறேன், நானும் வந்து சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஆதரவா இருக்கக்கூடிய ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவரும் ஒரு சிறுபான்மை ஆஹ் வகுப்பை சார்ந்தவர் தான், கிறிஸ்தவர் தான்.
ம் கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் ஆமா.
அப்ப அப்படி இருக்கிற நிலைமையில வந்து உங்களுடைய அந்த தலித் கிறிஸ்துவனுடைய கோரிக்கை நான் ஏற்று ஏற்றுக்கொள்வேன் அப்படி உறுதியளித்தா நீங்க vijayக்கு வந்து ஆதரவு தெரிவிப்பீங்களா?
என்னுடைய அரசியல் அனுபவம், எனக்கு எழுபத்தி ரெண்டு வயதானாலும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து நான் வந்து பொது அரசியலிலே மாணவ பருவத்திலிருந்து கலந்து கொண்டிருக்கின்றேன். நடிகர்கள் திரைத்துறையிலிருந்து சினிமாவிற்கு துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் என்பது பெரிய பட்டியல் இருக்கும். அந்த பட்டியலில் பார்த்தா mgr அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர் அரசு சினிமா துறையையும் தாண்டி மக்களிடம் நெருங்கி இருந்தவர்.
நேரடியா வந்து சார் நெருங்கி இருந்தவர், மக்களோட மக்களா இருந்தனால அவர் ஜெயிச்சாருன்றீங்க.
ஆமா. அடுத்தது அதை ஒற்றி வந்தவர்கள் அம்மையார் Jayalalitha அவர்கள். அவர்களும் அந்த அந்த mgr என்ற அந்த நிழலிலேயே பிம்பம் அதிலேயே அவர் வந்தார்கள்.
பிம்பத்தின் பிம்பத்தின் வழி, ஆமா, அந்த பிம்பத்தின் வழியா வந்து ம்.
பிற்காலத்திலே சினிமா துறை இல்லாமல் ஒரு கட்சி வந்தது என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்.
சினிமா துறையின் மூலமாகவே பிரபலமாகி வந்தவர் நடிகர் vijayakanth அவர்கள்.
ம்.
முதல் தேர்தலிலேயே முப்பத்தி மூணு எம்எல்ஏக்களை பெற்று அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்திற்கு உயர்த்தப்பட்டவர்
இரண்டாம் தேர்தல்ல.
இரண்டாம் தேர்தலில்.
ஆமா,
ஆனால் அது முழுமையாக அந்த நிலை அன்னைக்கு அது தொடர்ந்து இருந்ததுன்னா இன்னைக்கு எங்கேயோ போயிடும். ஆனால் இது இல்லை. நடிகர் சரத்குமார் ஒரு கட்சி ஆரம்பித்தார்,
காணாமல் போயிட்டு.
காணாமல் போய்விட்டது.
இயக்குனர் seeman,
நடிகர் கார்த்திக் ஒரு கட்சி ஆரம்பித்தார், அது நிறைய பேருக்கு மறந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது ஆரம்பித்த வேகத்திலேயே அது காணாமல் போய்விட்டது.
நடிகர் sivaji கணேசன்,
நடிகர் sivaji கணேசன் ஒரு கட்சி ஆரம்பித்தார். நடிகர் டி ராஜேந்திரன் ஒரு கட்சி ஆரம்பித்தார். இப்படி திரைத்துறையிலிருந்து பிரபலமானவர்கள் நிறைய ஒரு காரணத்தினால் நிறைய கட்சிகள் ஆரம்பித்தார்கள். நடிகர் vijayakanthும் கட்சி, இது நடிகர் ரஜினிகாந்தும் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு பல வருடங்கள் சொல்லி கடைசியிலே இந்த நிகழ்வு கைவிட்டு விடப்பட்டது. இன்றைக்கு நடிகர் vijayakanth வந்திருக்கிறார், அது vijay வந்திருக்கிறார்.
vijay.
நிறைய இளைஞர் சமுதாயம் அங்கே வந்திருக்கிறது. அதை திமுகவிற்கு எதிர்ப்பான ஓட்டு என்று சிலர் சொல்லுகின்றார்கள்.
இல்ல, பெரும்பாலும் என்ன அச்சம் படுறாங்கன்னா, தலித்து சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் பெரும்பாலும் வந்து vijay ஆதரிக்கிறாங்க. அதனால வந்து அந்த ஓட்டு சதவீதத்துக்கான திமுக அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுற பொருளா இருக்கு. சோ இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த நீங்கள் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவினோட வாக்கு வங்கி என்பது ஒருவேளை ஆட்சி இல்லை என்றால் சரிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்றது. அனைத்து மக்களுக்கும் நிறைவான கோரிக்கையை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். இப்படி பல காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையான வாக்கு வங்கி சரிவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவெல்லாம் வந்து பாரம்பரியமா குடும்பமா இருக்கிற இது, தலித் மக்களும் சரி மற்றவர்களும் சரி. இன்றைக்கு இவர் வந்திருக்கிறார் என்றால் இருக்கிற கட்சி வந்து ஒன்றும் சரியா செய்யவில்லை என்றால் தான் மனமாச்சரியம் இருக்கும். இருக்கிற கட்சியே வந்து நல்ல ஒரு நிலைமையில மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் அவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொண்டிருக்கும் போது அங்க வந்து அப்பாட்ட வந்து புள்ள கோச்சிக்கிறதுக்கு ஒரு நிலைமையே கிடையாது.
அதனால வந்து திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு உறுதிபட நீங்க சொல்றீங்க.
உறுதிபட நான் சொல்லுகின்றேன்.
vijay வந்து மக்கள் சந்திக்காம அவர் அரசியல் ஈடுபடாது, அவரும் காணாம போயிடுவாருன்னு நீங்க சொல்றீங்க.
இது இது அதாவது காணாமல் போய்விடுவார் என்ற வார்த்தையை நான் சொல்லவில்லை. இளம் கன்றுகள் பயமறியாது. ஆகவே இந்த முதல் தேர்தலிலே அவர்கள் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், திமுகவை கழித்துடுவோம், அப்படி இப்படி எல்லாம் சொல்றதெல்லாம் வந்து
பதினைந்து ஆண்டுகள் கட்சி நடத்தக்கூடிய சீமானாலே முடியாதது வந்து vijay எப்படி முடிப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புதுல
இருக்கு இருக்கு இருக்கு.
அதனால திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் நம்பிக்கையோட வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கோரிக்கை வந்து இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் முழுமையா ஏற்பார் என்ற நம்பிக்கையோட நாம எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இதுவரை தலித் கிறிஸ்தவருடைய கோரிக்கைகள் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப அற்புதமா பதிலளித்த இடி சார்லஸ் அவர்களுக்கு Nam Tamil தொலைக்காட்சி சார்பில் நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கும் என்னுடைய ஈஸ்டர் திருநாள் என்னுடைய வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.